நிறைய படம் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. பண்ணுற ஒவ்வொரு படங்களும் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுங்கிற, வெரைட்டியாக பண்ணுங்கிறது தான் என்னோட ஆசை. Because as an actor நான் வந்து இது முறைப்படி கற்றுக்கிட்டு வரல. இங்கே வந்து செதுக்கி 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 நான் இங்கே வந்து இருக்கிறது வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்க கிட்டேருந்து, என்னோட டைரக்டர்ஸ் கிட்டேருந்து, வாழ்க்கையிலேருந்தெல்லாம் கற்றுக்கிட்ட இதுதான் என்னோட பிரதிபலிப்பு தான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது. ஒரே மோடில் வேணால் கிளாமர் ரோலு மட்டும் தான் பண்ணுவேன், இல்லைன்னா இந்த மாதிரி ரோல் மட்டும் தான் பண்ணுவேன், இல்லை ஹீரோயின் மட்டும் தான் பண்ணுவேன், அந்த மாதிரி இருக்கலாம். பட் போர் அடிக்கும், க்ரோத்துங்கிறது இருக்காது. So I will do an Are You Okay Baby, I will do Once Upon a Time in Madras, I will do a Maara, I will do an Eleven, I will do a Maharaja, I will do a Vettaiyan. எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்.
ஆடிஷன் பண்ணவே இல்லை.
பண்ணதே கிடையாது அந்த படம்.
இது வரைக்கும் நான் பண்ணவே இல்லை ஆடிஷன்.
ஆஹா.
இப்போ சடனாக யாராவது ஆடிஷன் கூப்பிட்டு எனக்கு என்ன பண்ணணும் தெரியாது. I can't go through audition that way. But அந்த ஆடிஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆடிஷன் ஃபுட்டேஜை பார்த்து அவர் என்னை அன்லீஷ்டை விட்டுட்டார். From Ammu I got this opportunity of playing Ratna in Jigarthanda Double X.
Ratna character. Okay.
And till today even Retro he asked me.
Maalaimalar நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க டீம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, 11 திரைப்படத்திலிருந்து ஒரு 4 அழகான கெஸ்ட் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. எல்லாரையும் தனித்தனியாக welcome பண்ணிடலாம். ரித்விகா, அபிராமி, நவீன் அண்ட் திலீப், எல்லாருக்கும் வணக்கம்.
Hi, வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அண்ட் உண்மையிலே 4 பேருமே ரொம்ப அழகாக இருக்கிறீங்க.
Thank you.
Thank you. நீங்களும் நல்லா இருக்கீங்க.
Thank you ma'am. ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய சாரி கேட்டுக்கிறேன். மேம், நீங்கள் ரெண்டு பேரும் பேச தானே செஞ்சீங்க, எனக்கு பாட்டு பாடின மாதிரி இருக்கு.
ஐயோ, come on.
ஐயோ, இங்க நல்ல குளிர் நல்லா இருக்கு, ஐஸ் வைக்க வேணாம்.
Okay, so happy.
பேசவே இல்லை.
மேம், நீங்கள் வணக்கம் சொன்னதே எனக்கு பாட்டுக்கு பாடின மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
இதுக்கு வேற எக்ஸ்ட்ரா வேற கேட்டு வாங்குறீங்களா? ஐயோ ஐயோ.
நான் யோசிக்கிறேன், நான் எப்ப பேசினேன்.
இல்லை மேம், நீங்கள் வணக்கம் சொன்னது நல்லா இருந்துச்சு.
சரி சரி, ஓகே ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 4 பேருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
Thank you,
11 திரைப்படத்தோட ட்ரெய்லர் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Thank you.
thank you, thank you.
Tamil சினிமாவில் இந்த மாதிரி படங்கள் வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு எங்களோட பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. அதை அழகாக இந்த படத்துக்கு வந்து டைரக்டர் லோகேஷ் வந்து திருப்தி படுத்தியிருக்காருன்னு நினைக்கலாம். அண்ட் எல்லாருக்கிட்டையும் தனியாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்டிங் வித் you ma'am. இந்த படம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லோகேஷ் வந்து உங்ககிட்ட வந்து கதை சொல்லும் போது உங்கள் கேரக்டர் ஒன்று டிசைன் பண்ணியிருக்கோம்ல, என்ன சொன்னாங்க?
ஃபர்ஸ்ட் லோகேஷ் என்கிட்ட ஃபோனில் பேசும்போது அவர் சொன்னார், இது நான் உங்களை மனசில் வச்சு தான் இந்த கேரக்டர் எழுதுனேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுலேயே வந்து எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, கண்டிப்பாக இந்த படம் பண்ணணும். ஏன்னா ஒரு டேரக்டரோட ஒரு ஸ்டோரி எழுதும்போது நம்ம அவருக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ அந்த கதாபாத்திரம் வந்து கண்டிப்பாக அழுத்தமாக தான் இருக்கும். ஸோ அப்படிதான் எனக்கு வந்து லோகேஷ் வந்து சொன்னார். ஸோ நான் உடனே உள்ள வந்துட்டேன். அவர் ஒரு நெரேஷன்லேயே எனக்கு பிடிச்சிருச்சு. ஏன்னா இது வந்து சஸ்பென்ஸ் த்ரில்லர். நான் வந்து இந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் படங்களுக்கு பிக் ஃபேன்.
ம்.
நான் நிறைய படம், சீரீஸ் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கதை எனக்கு வரும்போது கண்டிப்பாக நான் மிஸ் பண்ண மாட்டேன் இல்லையா?
ஓகே, சூப்பர் மேம். நீங்கள்?
இதை எனக்கு ஃபஸ்ட்டு சொன்னோன்னே எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் டிரெக்டராக இருக்கட்டும், பட் அவர்கிட்ட நல்ல கிளாரிட்டி இருந்தது. ஏன்னா நான் வந்து ரொம்ப கேள்வி கேட்குற ஆள். எஸ்பெஷலி ஒரு இது இந்த கதையில் நிறைய புதிர்கள் இருக்குது. ஸோ அந்த பசில்ஸ் ஒவ்வொன்றா சால்வ் பண்ணிகிட்டே வந்தால் தான் அந்த கடைசியில் நம்ம அந்த பிக் ரிவீல் வர முடியும். அந்த ஒவ்வொரு பசிலை பற்றியும் நான் நிறைய கேள்விகள் கேட்டேன். But he had an answer for everything. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. The way he approached the story, the confidence that he had in the story.
Okay
So ஒரு நபர்கிட்ட அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நல்லா விஷுவலைஸ் ஆல்ரெடி பண்ணியிருந்தார். இன்ஃபேக்ட் when he narrated, எனக்கு அந்த ஸ்க்ரீன் பிளேயோட ஈவன் ஷார்ட் எப்படி வைக்க போகிறோங்கிற அந்த அளவுக்கு டீட்டெயிலாக எனக்கு சொன்னார். So he'd already seen the film in his head.
okay. ம்.
So அது I felt that நான் இவர்கிட்ட ஏதோ இருக்குது அப்படின்னு தோணுச்சு.
Okay, super. Naveen sir, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். திருப்பியும் நீங்கள் தமிழ் சினிமாவில் உங்களோட படங்கள் லீட் கேரக்டராக வரும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
Thank you.
உங்களோட தெலுங்கு படங்கள் மற்ற படங்கள்லாம் பார்த்து நிறைய சந்தோஷப்பட்டிருக்கோம். அப்படின்றபோது இந்த படம் லோகேஷ் வந்து உங்ககிட்ட ஸ்டோரி சொன்னார், உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், தமிழ் சினிமாவில் நம்ம படம் பண்ண போகிறோமோ ஒரு லீட் கேரக்டர் அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு தோணுன விஷயம் என்னவா இருந்துச்சு ஃபர்ஸ்ட்?
See, challenge என்னென்னா, இதுக்கு முன்னே நான் ரெண்டு மூணு த்ரில்லர்ஸ் பண்ணியிருக்கேன். And all my thrillers have been received very well from the audience. So இப்போ நான் திருப்பி த்ரில்லர்னு சொல்லும்போது, ஓகே, என்ன புதுசாக இருக்க போது, என்ன யூனிக்காக இருக்க போது கேட்கலாம் சொல்லி கேட்டேன். கேட்டால் கண்டிப்பாக அதில் ஒரு யூனிக் திங், ஒரு புது திங் இருக்குது. வேர் நான் பண்ண த்ரில்லர்ஸில் ஆகட்டும், நான் பார்த்த த்ரில்லர்ஸில் இல்லாத இந்த த்ரில்லரில் இருக்குது. அண்ட் லோகேஷ், கார்த்திக் அவங்க பண்ண பிளான், அந்த screen play, story board, pre production with production எல்லாமே முடித்து they were planned actually. ப்ராப்பராக பிளான் பண்ணி தான் வந்து என்கிட்ட கதை சொன்னாங்க. கதை சொன்னால், லைக் I said, என்ன பண்ணணும், what you want me to do for this film? ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஓகே சொன்னால் போதும் சார். நான் ஓகே சொல்லியாச்சே. Then Prabhu Solomon sir and Akbar sir வந்து மீட் பண்ணாங்க. மீட் பண்ணதுக்கப்புறம் அவங்களும் கேட்டாங்க, எப்படி இருக்குது கதை, பிடிச்சதா உங்களுக்கு? சார் பிடிச்சிது சார், பட் படத்தில் ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயம் எனக்கு ரொம்ப புதுசாக தெரிஞ்சுது. அண்ட் அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் இந்த ஃபிலிம்க்குன்னு சொன்னேன். And that was my excitement. And இந்த படத்துக்கு ப்ரிப்பரேஷனுக்காக நான் வந்து ஒரு கைண்ட் ஆஃப் அப்ரோச் இருந்துச்சு இந்த கேரக்டருக்கு.
ஓகே.
நான் நிறைய சொல்ல முடியாது, but I had some permutations and combinations for this character, physically ஆகட்டும், லுக் ஆகட்டும், the way I speak, the way I observe, the way I look, இதெல்லாமே கொஞ்சம் லோகேஷ் கூட ஆல்மோஸ்ட் ஒரு 2 months preparation.
ஆஹா. ஓகே.
ஏன்னா I was shooting in Hyderabad, but every day ஒரு 1 hour ஐ 11க்காக நான் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன் ஃபோனில், Zoom காலில் எல்லாம்.
Okay.
That information, that discussion really helped to uplift my character and to work with this beautiful actors.
Okay.
So that is 11 for me.
Super. And Dileep அண்ணன், உங்களோட படங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம். எந்த படம் பண்ணாலும் உங்களோட கேரக்டர் தனித்துவமாக தெரியும். அண்ட் இந்த படத்துலையும் அந்த மாதிரி தான் நாங்கெல்லாம் எதிர்பார்க்குறோம். இந்த படத்தில் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு உங்களுக்கு?
நானும் அப்படிதான் எதிர்பார்க்குறேன். இந்த படத்துலையும் அப்படிதான் வரும்ன்ட்டு. ஏன்னா
நான் ஹாட் சீட்டில் உட்காந்துருக்காரு, ஹாட் சீட்டில்.
அதான் ஹாட் சீட்ல தனியா தெரியணுன்ற ஹாட் சீட்ல வேற உட்காந்துருக்காரு.
இப்பதான் மறந்தேன் நான். ஆக்சுவலாக ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து சொன்னாங்க, இது மாதிரி ஒரு படம் பண்ணுறோம், ஸ்கிரிப்ட் கேளுங்கன்னாங்க. மறுநாளே போனேன் நான். டேரக்டர் சொன்னார், அதில் ஒரு ஓப்பன் எண்டு ஒரு ட்ராவல் ஒன்று இருந்துச்சு. ஒரு கேரக்டராக நம்ம பண்ண போகும்போது இந்த மாதிரி ரொம்ப ரேரான படத்தில் தான் அமையும். இன்னும் ஒரு த்ரில்லான படத்தில் நம்ம இருக்கோம், அதில் நம்ம நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். இப்போ சாரோட ஒர்க் பண்ணுறது, மேமோட ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் ஃப்யூச்சரில் நடந்துச்சு. அந்த டைமில் வந்து ஒரு நல்ல ஒரு படத்தில் நம்ம ஒரு பார்ட்டாக இருக்கோன்றது வந்து ஃபீல் ஆச்சு. அதனால் உடனே ஓகே சொல்லிட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறமா வந்து அதை வந்து பை லாங்குவேஜாக பண்ணுறாங்க, நவீன் சார் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் கூட எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பாக கிரியேட் ஆச்சு. ஓகே ரைட்டு, படம் வந்து அடுத்த லெவலில் போகுது, இப்போ மேம் இருக்காங்க, ரித்விகா எல்லாமே ப்ரூவ்டு, எல்லாமே ப்ரூவ்டாக உள்ளே வராங்கன்ன போது இருந்துச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவங்க பண்ணும் போதே தெரிஞ்சுது ஒரு பாசிட்டிவ் வைப். இப்போ கேமராமேனாலும் சரி, இவங்க ரெண்டு பேருக்கான கெமிஸ்ட்ரி, டேரக்டருக்கும் கேமராமேனுக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி, சில இதெல்லாம் ஒரு சிங்க் நம்மளுக்கே ஒன்று தட்டும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைப்பாகவே இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
சாரோட ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது சாரே சொன்னார், இப்போ இந்த படத்தில் வந்து நம்ம த்ரூ அவுட்டாக ட்ராவல் ஆகிறோம், நம்மக்குள்ளே ஒரு ட்ராவலை நம்ம இங்கே கிவ் அண்ட் டேக் மாதிரி ஒன்று எடுத்துக்குவோம் நம்ம அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணால் அது எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்னு நம்புகிறேன் நான்.
ஓகே. பொதுவாக இந்த போலீஸ் கேரக்டர்ன்ற போதும் ஒவ்வொரு படத்துலையும் சரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். இந்த படம் போலீஸ் கேரக்டராக நீங்கள் பண்ண போகிறோன்ற போது ஒரு ப்ரிப்ரேஷன் ஒன்று இருக்கும். அது எடுத்துக்கிட்ட ப்ரிப்ரேஷன் என்ன?
இப்போ என்னை விட்டுடுங்க, இப்போ சார் வந்து நமக்கெல்லாம் வந்து இல்லை, நான் இல்லை அப்படி இல்லை சார்.
உங்களை எதுக்கு விடணும் சார்? செம்மையாக ப்ரிப்பேர் ஆகுறீங்களே நீங்கள்.
இப்போ நான் ப்ரிப்பேர் ஆகிறத விட இப்போ சார் ஓகே பண்ணுறாரு. ஏன்னா சார் வந்து நிறையா போலீஸ் பண்ணியிருக்காரு, த்ரில்லு நிறையா பண்ணியிருக்காரு.
ஓகே. ம்.
இப்போ அவரே ஓகே பண்ணுறாருன்னா அப்போ எவ்வளோ விஷயம் இருக்கும் அதில், கரெக்டுங்களா?
கண்டிப்பாக.
இப்போ டிஃப்ரெண்ட் இருக்கிறதுனால தான் ஓகே பண்ணுறாரு. சாரோட மொதல் இது பதில தான் நான் உல்ட்டாவை தூக்கி போடுறேன் நான். அப்போ ஏன்னா அவர் வந்து ஓகே பண்ணுறாருன்னா அதில் ஏதோ ஒரு யூனிக் இருக்குது. இல்லாட்டி அவர் ஏன் தூக்கி நான் ஆல்ரெடி பண்ணிட்டேனேங்க, இது பண்ணிட்டேன் அது பண்ணிட்டேன் சொல்லுவார்ல. அந்த மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து நம்ம நார்மல் போலீஸ் ஒரு இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு இல்லாமல் ஒரு டேரக்டர் ஃபிலிம் இது.
யா,
அவர் வந்து நம்மளை கூப்பிட்டு போவார். நாங்களாம் அவரோட ஒரு பப்பட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அவர் வந்து ஆடியன்ஸ் கூட ஒரு கேம் ஆடுறாரு.
இப்போ இது நடக்க போகுது பாருங்க, நீ நினச்சது இல்லையா இங்க வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குழந்தைய வந்து காலையில் ப்ரிப்பேர் ஆகி இப்போ எங்கேப்பா போகலான்னா பீச்சுக்கு போகலான்னா ஒரு குழந்தை எக்ஸைட் ஆகும்ல. அந்த குழந்தைய நம்ம அப்படியே கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு இடமா போகிறோம் இறங்க அப்படின்னு ஒரு ட்ராவல் பண்ணி பீச்சை காட்ட போகும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகும் நான் நம்புகிறேன். அந்த மாதிரி.
இல்லை, தெலுங்கு ட்ரைலர் நேற்று ரிலீஸ் ஆகிடுச்சு.
டெஃபினட்டா.
தெலுங்கு தமிழ் ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு.
ம் ம் ம்.
அவருக்கு ஆல்ரெடி ஸ்லோ ஒரு சின்ன ஃபேன் பேஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஐயோ,
எனக்கு நிறைய மெசேஜ் வந்துச்சு நேற்று நைட்டு, இவர் காலா படத்தில் ரஜினி சாரோட சன் இல்லையா,
ஓகே. ஓகே. ஆ. ம் ம்.
அவனை எங்க போட்டீங்க?
ஓ சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணாங்க.
Thank you, thank you sir.
கண்டிப்பா. நவீன் சார், இப்போ நீங்க தமிழ் சினிமாவில் நடிச்சிருக்க படங்கள் எடுத்து பார்க்கும்போது போலீஸ் கேரக்டர் உங்களுக்கும் அந்த கண்டினியூடா வர விஷயங்கள் தான்.
ரெண்டு படம் தான் பண்ணேன்.
ரெண்டு படம், ஜிகர்தண்டா டபுள் எக்ஸா இருக்கட்டும் சரி, இந்த படமாக இருக்கட்டும் சரி, ஒரு போலீஸ் கேரக்டரா இருக்கும்போது அதுக்கான ப்ரிப்பரேஷன் இருக்கும்.
ஆ
இந்த படத்துக்கான ப்ரிப்பரேஷன் டைம் எடுத்துக்கிட்டீங்கன்ற போது ஒரு விஷயம் நமக்கு தோணும்ல, ஒரு பயம் இருக்கும். போலீஸ் கேரக்டரா பண்ணும்போது ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்ற ஒரு பயம் இருக்கும்ல. அந்த பயம் உங்களுக்கு இருந்துச்சா இல்லையா?
இல்லை, ஏன்னா என் கதை ஸ்ட்ராங் கான்ஃபிடென்ட் அந்த டைரக்டர் இந்த ஸ்கிரிப்ட், அவ்வளோதான்.
ஓகே.
இப்போ நான் போலீஸ் பண்ணுறதுனால எங்கேயோ லைக் பார்த்த மாதிரி இருக்குது, I don't think so.
ம் ம்.
Because நீங்கள் ட்ரைலர் பார்த்தீங்க இல்லையா, நான் பண்ண ப்ரீவியஸ் படமோட போலீஸ் கேரக்டர் சாயல் எங்கேயுமே இருக்காது.
ஆமா. அதுல வந்து இது ம் ம்.
ஸோ டோட்டலாக யூனிக்காக he has plan this character.
ம்.
So அப்படியெல்லாம் இல்லை. So ultimate is a script, story, இந்த டைரக்டர்.
ஓகே.
ஸோ லோகேஷ் அவர் என்ன சொன்னாரோ நரேஷனில் அப்படியே எடுத்திருக்காரு.
ஓகே.
சில சில சீன்ஸ் எல்லாம் எக்ஸ்பெக்டே பண்ணல நான். ஆனால் நரேஷன் சொல்லும்போது சார் இப்படி இருக்கும் சார், இந்த டிகிரியில தான் வரும், இந்த மூமெண்ட்டில் தான் இப்படி டேர்ன் ஆகும், அதெல்லாம் ஒரு தெளிவாக சொல்லியிருப்பாங்க இல்லையா. பட் ஆன் செட்ஸ் அதெல்லாம் நடந்திருக்கு.
ஓகே.
ஸோ என் கான்ஃபிடென்ட் லோகேஷ் மேலே the first time narration கேட்டு அந்த 2.5 hours confidence இன்றைக்கும் அந்த கான்ஃபிடென்ஸ் தான் இருக்குது எனக்கு அவர் மேலே. This is a director's film. So we just actors who been the foundation for the story and perform பண்ணியிருக்கோம்.
ஓகே. நேற்று உங்களோட ப்ரெஸ் மீட் பார்க்கும்போதும் நிறைய விஷயம் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. லைக் நீங்களும் நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருன்றபோது, இன்கேஸ் நம் தமிழ் சினிமாவில் படம் நடிக்கிறோம், இதெல்லாம் தாண்டி அதர் லாங்குவேஜ்லேயும் நீங்கள் படம் நடிச்சிருக்கீங்க. Compare to Tamil cinema other லாங்குவேஜ்ன்ற ஒரு விஷயம் இருக்கும், ஆடியன்ஸோட கனெக்ட்ன்ற ஒரு விஷயம் இருக்கும்ல, எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, audience need entertainment, either in thriller way, action way, love way, என்ன இருக்கட்டும்.
Okay.
பட் இப்போ நம்ம ப்ரெசன்டேஷன் நல்லா இருந்துச்சுன்னா they'll come to theatre and watch our film. So எல்லா இடத்துலையும் ஒன்று தான். Like if your film, you're presenting your film to an audience in a good way, to reach an approachable way, surely audience will come. And there's no difference. Like அங்கேயும் சினிமா இங்கேயும் சினிமா தான், அங்கேயும் டெக்னீஷியன்ஸ் இங்கேயும் டெக்னீஷியன்ஸ் தான், same call time. Only thing is I think choosing stories are different.
இப்போ இதே த்ரில்லர் தெலுங்குல வேறு விதமாக பண்ணலாம்.
ம். ஓகே.
இதே ஸ்டோரியை they might shoot in a different way, but தமிழில் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஷூட் பண்ணலாம். பட் பார்க்குறது ஆடியன்ஸ் தானே. Like it depends on the audience how they receive the film.
Okay. Super. Ma'am, உங்களுக்காக ஒரு சின்ன விஷயம் எடுத்து வச்சிருக்கேன் மேம். அது வந்து சரி, நீங்க இப்பவும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறேன்.
எடுத்து
அதை படிச்சிடுறேன் மேம்.
ஓகே.
விழி விட்டு கனவுகளை சொல்வாள், வண்ணத்திரை கனவாக விளங்குவாள், விழுதுகள் போல உருகும் நடிப்பில் வயலும் நேயமும் விரிந்தது போல் வீரமும் நடுக்கமும் பேசும் விருமாண்டியின் கண்ணீரில் அழகு மட்டுமல்ல உணர்வும் பூத்தது அபிராமியின் அந்த முகநூலில். 16ஆம் வெயிலில் காய்ந்தாலும் நடிப்பில் கொஞ்சம் பனிநீர் துளி. சமய குரல் கேட்கும்போது அவள் வரிகள் வார்த்தை அல்ல வீணை.
வாவ்! இது நீங்க எழுதுனீங்களா?
அப்படியே கொஞ்சம் தமிழ்ல சொல்லிட்டீங்கன்னா,
இது நீங்க எழுதுனீங்களா?
ஆமாம் மேம்.
வாவ்!
இல்லை, இது அப்படியே கொஞ்சம் தமிழ்ல சொல்லிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் புரியும்.
ஆமா, எனக்கு பாதி பாதி புரியல.
ஆனால் தமிழ் இது ஆக்சுவலாக என்னன்னா உங்களோட படங்கள் வச்சு சரி, நீங்கள்
அது புரிஞ்சுது. அது ஒவ்வொரு ரெஃபரன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுது.
அது லாஸ்ட்டாக சொன்னதை மட்டும் சொல்லிடுறேன் மேம், அதோட எக்ஸ்பிளனேஷன்.
ஆ.
உங்களோட பேசுகிற வரிகள் வந்து வெறும் வார்த்தை மட்டும் இல்லை, அதோட வீணை அப்படின்ற மாதிரி.
Thank you first of all, that is so sweet. ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.
But you very talented.
Thank you ma'am.
நல்லா கோர்வையா நல்லா எழுதுறீங்க.
Thank you ma'am.
கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you ma'am. Thank you so much.
யா, நீங்க should continue இதை எழுதுறதுக்கு.
எங்கள் ஃபீலிங்கும் அதுதான், நீங்கள் சொன்ன ஃபீலிங் எங்கள் ரெண்டு பேரும் ஃபீலிங் தான்.
டெஃபினட்டாக மேம். ஓகே, உங்கள் ரெண்டு பேரும் feeling sir. Thank you so much sir, காப்பாற்றிட்டீங்க.
Thank you.
Okay, and டெஃபினட்டாக நிறைய விஷயங்கள் உங்களோட படங்கள் பார்த்துட்டு இருக்கோம். மேம், இந்த படமாக இருக்கட்டும் சரி, நீங்கள் நடித்த படங்கள் ஒவ்வொரு படங்களும் எடுத்து பார்க்கும்போதும் லைக் ஒரு சீனியர் ஆர்டிஸ்டாக இருக்கும்போதும் சில படங்கள் பண்ண மாட்டாங்க, சில ஸ்டோரி இந்த படம் நம்ம பண்ணணுமா வேண்டாமான்ற மாதிரி ஒரு தாட் ஒன்று இருக்கும். உங்களோட படங்கள் எடுத்து பார்க்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லை. அபிராமின்றது படம் நல்லா இருக்கா, ஸ்டோரி நல்லா இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் சூஸ் பண்ணி நடிக்கிற படங்களா இருக்கு. அந்த மாதிரி தான் நான் உங்களோட மூவிஸ் பிளேலிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருக்கு. என்ன காரணம் பர்டிகுலராக இந்த படம் மட்டும் நடிக்கணுன்ற கேட்டகரி சூஸ் பண்ண?
என்னோட பேராசை தான்.
ஓகே.
Because எனக்கு இந்த கிராஃப்ட் மேல அவ்வளோ காதல் இருக்கு. அவ்வளோ ஒரு நம்ம எவ்வளோ நாள் நிலச்சி நிற்க போகிறோம்னு தெரியாது. இந்த வாய்ப்புகள் எல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ நாள் வருங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ நிறைய படம் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. பண்ணுற ஒவ்வொரு படங்களும் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுங்கிற, வெரைட்டியாக பண்ணுங்கிறது தான் என்னோட ஆசை. Because as an actor நான் வந்து இது முறைப்படி கற்றுக்கிட்டு வரல. இங்கே வந்து செதுக்கி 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 நான் இங்கே வந்து இருக்கிறது வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்க கிட்டேருந்து, என்னோட டைரக்டர்ஸ் கிட்டேருந்து, வாழ்க்கையிலேருந்தெல்லாம் கற்றுக்கிட்ட இதுதான் என்னோட பிரதிபலிப்பு தான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது. So the more variety I go through, என்னோட கிராஃப்ட் இன்னும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதுதான் it is a selfish thing நான் பண்ணுறது.
ஓகே.
ஏன்னா ஒரே மோடில் வேணால் கிளாமர் ரோலு மட்டும் தான் பண்ணுவேன், இல்லைன்னா இந்த மாதிரி ரோல் மட்டும் தான் பண்ணுவேன், இல்லை ஹீரோயின் மட்டும் தான் பண்ணுவேன், அந்த மாதிரி இருக்கலாம். பட் போர் அடிக்கும், க்ரோத்துங்கிறது இருக்காது. So I will do an Are You Okay Baby, I will do Once Upon a Time in Madras, I will do a Maara, I will do an Eleven, I will do a Maharaja, I will do a Vettaiyan. எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்.
ஓகே.
Because எனக்கு என்னையே இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்.
டெஃபினட்டா மேம், இப்போ சில படங்கள் நம்ம பெருசா எதிர்பார்த்த மாதிரி போகலான்ற ஒரு விஷயம் இருக்கும்போது ஒரு சில டைம்ல டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்கீங்களா? இந்த படம் நடிச்சிருக்கலாம் வேணாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது டைம்ல டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்கு?
கண்டிப்பா, கண்டிப்பா. அது எல்லாருக்குமே நம்ம அவ்வளோ மெனக்கெட்டு ஒரு விஷயம் பண்ணும்போது அது ஆடியன்ஸ்க்கு போய் சேரலைங்கிறது அது டிசப்பாயிண்டிங், அது ஒரு சேட் ஃபீலிங் தான்.
Okay.
But அது பல காரணங்கள் இருக்கலாம் அதுக்கு. அது மேபி அது கரெக்டான ப்ரொமோஷன் கிடச்சிருக்காது அதுக்கு, இல்லைன்னா கரெக்டான தியேட்டர்ஸ் கிடச்சிருக்காது, நிறைய விஷயங்கள் இருக்குது. But at the end of the day நம்ம அந்த ஆக்ஷன் அண்ட் கட்டுக்கு நடுவில் தான் நம்ம ஹோப்ஸை வைக்கலாம்.
Okay.
அதுக்கு நடுவில் நம்ம அதை நம்மளுக்கு அது ஆனஸ்டாக இருந்திருக்கோமாங்கிறது, if you feel like you've not, அங்கே நம்ம வந்து சொதப்பக்கூடாது. அந்த between the action and cut is where the actor lives.
Okay.
அதுக்கப்புறம் இருக்கிறது அது பிஸ்னஸ்ஸு, அது இது எல்லாமே நம்ம கையில் கிடையாது. அதெல்லாம் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது.
Okay.
அந்த ஆக்ஷன் அண்ட் கட்டுக்குள்ளால நம்ம ஆனஸ்டாக இருந்திருக்கோமா, that's all that matters.
Super. ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். அண்ட் ரித்விகா மேம், இப்போ ஒரு படம் நடிக்கிறோம், இதெல்லாம் தாண்டி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு தமிழ் சினிமா டிராவல் பண்ணுவோம். ஆஸ் அ உமனா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும்ல. லைக் இன்னைக்கு நம்ம ஒரு படம் பண்றோம், அந்த படம் ஒரு லீட் கேரக்டர் இல்லைனா கூட ஒரு சைடு கேரக்டர் இந்த மாதிரி பண்றோம், இல்லைன்னா சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணும்போது உங்களுக்குள்ள ஒரு யோசனை ஒன்று இருக்கும்ல, இந்த படம் நம்ம நல்லா இந்த பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்கும்ல. மேபி உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது விஷயம் உங்களுக்குள்ள நீங்க சஃபர் பண்ணிக்கிட்டீங்களா?
இல்ல, இப்போ எனக்கு கிடைக்கிற கேரக்டர்ஸ் வந்து நான் பெஸ்ட்டாக கொடுக்குறேன். ஸோ அந்த படம் வந்து ஓடுது ஓடலைன்றது ஆடியன்ஸ் கையில் இருக்குது. இவங்க சொன்ன மாதிரி சம் ப்ரொமோஷன்ஸ் கரெக்டான டைமில் வந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு. பட் என்னோட ப்ரொஃபைலில் வந்து அது ஒரு ஆட் ஆன் ஆகுது. அப்போ அது எனக்கு ஒரு பாசிட்டிவ் தானே அது.
Okay.
Next இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு மற்ற டேரக்டர்ஸ் கூப்பிடும்போது அதில் பார்த்தோம். இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அப்போ தான் சில டேரக்டர்ஸ் எழுதும்போது சில அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க, ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, அதில் இவங்க நடிச்சிருந்தாங்க, இவங்க இப்படி போடலாம் அப்படின்ற மாதிரி, இந்த கேரக்டர்ஸ்க்கு போடலாம் அப்படின்னு. ஸோ எந்த படமுமே வந்துட்டு எனக்கு கிடைக்கல, இந்த படத்தில் நம்ம நடிச்சிருக்கலாமே அப்படி என் கையில் வந்து எதுவுமே மிஸ் ஆனது கிடையாது.
Okay.
நான் பண்ண வரைக்கும் எல்லாமே வந்து எனக்கு வந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான், அதில் நான் செலக்ட் பண்ணது தான், அதில் நான் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கிறது தான்.
Okay. Super. Naveen sir, Jigarthanda double எக்ஸ்ல உங்களோட கார்த்திக் சுப்புராஜுக்கான காம்பினேஷன் ஒன்று பார்த்துருக்கோம். பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு, பயங்கரமாக அதோட அவுட்புட் கிடச்சிச்சு.
Thank you, thank you.
நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். நவீன் சாருக்கு தமிழ் சினிமாவில் இன்னும் நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கும் கார்த்திக் சுப்புராஜ் சாருக்கும்ன்ற ஒரு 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 விஷயம் உங்களுக்குள்ள இருக்கும், ஒரு பாண்டிங், ஒரு கனெக்ஷனாக இருக்கும். எந்த மாதிரி இருக்கும்?
See, மெயின் ஃபஸ்ட்டு கனெக்ஷன் வந்து திருவண்ணாமலை அண்ட் ரமண மகர்ஷி.
ஓகே.
அவரும் அதை ஃபாலோ பண்ணுவார், நானும் அவரோட ஐடியாலஜி ஃபாலோ பண்ணுவேன்.
ஓகே.
அதை தாண்டி இந்த கிராஃப்டில் வந்தோன்னா ஏன்னா அவருக்கு என் மேலே நம்பிக்கை தெரியாது. இப்போ ரத்னான்ற கேரக்டர் வந்து ஒரு நாள் ஆடிஷன், நான் கெரியரில் ஃபஸ்ட் ஆடிஷன் பண்ணது டோட்டலாக, நான் டோட்டல் கெரியரில் ஃபஸ்ட் ஆடிஷன் பண்ணது ரத்னா கேரக்டர் தான். ஆடிஷன் பண்ணவே இல்லை, இது வரைக்கும் நான் பண்ணவே இல்லை ஆடிஷன்.
பண்ணதே கிடையாது அந்த படம். ஆஹா.
இப்போ சடனாக யாராவது ஆடிஷன் கூப்பிட்டு எனக்கு என்ன பண்ணணும் தெரியாது. I can't go through audition that way. But அந்த ஆடிஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆடிஷன் ஃபுட்டேஜை பார்த்து அவர் என்னை அன்லீஷ்டை விட்டுட்டார். எனக்கு வர்றது ஒன்லி சீன் பேப்பர் தான். அதுக்கப்புறம் நான் பண்ண அந்த கேரக்டர் வந்து எல்லாமே சொந்தமாக he made sure that அந்த கேரக்டர் என் மைண்டுக்குள்ளே என் பாடிக்குள்ளே போகிற மாதிரி அந்த டைலாக்ஸ் ஆகட்டும், அந்த சீன் பேப்பர் கொடுத்தப்போ I was totally into that and he's to correct me, அவ்வளோதான்.
ஓகே.
பட் அவருக்கு ஒரு நம்பிக்கை என் மேலே, நல்லா நடிப்பான், சொன்னது பண்ணுவான், ஒரு ஃபீல் இருக்குது. அண்ட் எனக்கு அவரோட பாண்டேஜ் என்னென்னா, நான் என் ஃபஸ்ட்டு படம் சரபம் ரிலீஸ் ஆச்சு.
ஆ.
அன்றைக்கே ஜிகர்தண்டா 1 ரிலீஸ் ஆச்சு. ஸோ மார்னிங் ஷோக்கு வந்து சரபம்க்கு நல்லா பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அந்த படத்துக்கு. பட் மேட்னிக்கு அப்புறம் ஜிகர்தண்டா வந்து நெக்ஸ்ட் லெவல் போயிடுச்சு. நரேன் சார் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. நரேன் சார் வந்து சொன்னார், டேய் அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கடா, நம்ம படம் பார்த்துட்டோம், அந்த படம் பார்க்க போகலாமா? சார் நீங்கள் போங்க சார், நான் நைட் பார்க்குறேன். ஸோ நான் போய் நைட் பார்த்தேன். அந்த படம் பார்த்து அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே அவர் மீட் பண்ணி கால் பண்ண ப்ரொமோஷன்ஸ் இருக்கும்போது. ஸோ அவர் சொன்னார், டேய் இந்த மாதிரி டைரக்டர்ஸ் கூட நீ ஒர்க் பண்ணோடா, you should work with this kind of டைரக்டர்ஸ்னால். So இந்த மாதிரி டைரக்டர்ஸ் கூட நான் ஒர்க் பண்ணும்போது என் திறமை அவங்களுக்கு தெரியணும்.
டெஃபினட்டா.
So I need to work more. So I took time. தெலுங்குல தமிழில் I try பண்ணிகிட்டே இருந்தேன். பட் சாருகேஷ் மூலயமா அம்முன்ற படத்துக்கு அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நான் என்டர் ஆனேன். அங்கே எடிட் சூட்டில் பார்த்து என்னோட ஒரு சின்ன எக்ஸ்ப்ரெஷன் இருக்கும் அம்முவில், ஒரு ஃபிஷ் கழுவுற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும்.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அந்த ஷார்ட்டை பார்த்து இவன் தான் ரத்னா சொல்லி he picked me up there. And
Okay. From Ammu.
yeah, from Ammu I got this opportunity of playing Ratna in Jigarthanda XX.
Okay. Ratna character. Okay.
And till today even Retro he asked me for a role, but because of other film dates I couldn't.
Oh.
Always welcoming. எப்பவுமே ஃபோன் பண்ண மாட்டார், we daily connect இருக்க மாட்டோம். But he knows all my work, நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி.
Okay.
ஸோ Is one of like dream come true directors. நான் ஆசைப்பட்ட டைரக்டர்ஸில் இந்த டைரக்டர் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்ட டைரக்டர் அவர் மட்டும்தான். அவர் கூட நடிச்சிட்டு, அதுவும் 4 படம் அவங்க ப்ரொடக்ஷனில் நடித்தேன்.
Super.
So I'm happy about it.
கண்டிப்பா Retro படம் நீங்க நடிக்கலாம் கூட இந்த படம் உங்களுக்கு ஒரு அழகான படமா அமைஞ்சிருக்கு.
Yeah,
So happy for that.
thank you.
And கண்டிப்பா திலீப் அண்ணன், உங்களோட படங்கள் நிறைய பார்த்துருக்கோம். இன்னும் வரைக்கும் எங்களுக்கும் திலீப் அண்ணனும் இன்னும் ஒரு பெரிய ஆக்டரா நாங்கள் ஒரு லீட் கேரக்டரா பார்க்கணும்னு நிறைய ஆசைலாம் இருந்திருக்கேன். உங்களோட ஆரம்ப கட்டத்துல படங்கள்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு வரைக்கும் ஏன் இன்னும் இந்த விஷயம் நமக்கு கிடைக்காம இருக்குன்ற மாதிரி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? லைக் இன்னும் கிடைச்சிட்டு தான் இருக்குன்ற மாதிரி என்ன?
இல்லை, அதுக்கான தேடல் தான் நம்மக்கிட்ட இருக்குது. அது எல்லாமே எக்ஸிக்யூட் ஆகுறதுன்றது நம்மக்கிட்ட கிடையாது. நம்ம ஒர்க் பண்ணுறோம், ஒரு இந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்ணாமல் இப்போ நம்மளே நிறைய லேர்ன் பண்ண வேண்டியது இருக்குது.
ஓகே. ம்.
நிறைய கேரக்டர்ஸ் பண்ண பண்ண தான் நமக்குமே நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும். இப்போ சில ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டரை வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு டிஸ்கஷனில் நம்ம பேர் வரும். ஒரு சின்ன ஸ்பார்க் தானே. அப்போ நம்ம ஒர்க், நம்ம ஒரு படம் நடிக்கிறோம், அந்த படத்தில் இருந்து இப்போ வந்து வத்தி குச்சி போனோம், வத்தி குச்சியில் வந்து ஒரு ரெண்டு பேரை அடித்தா நம்புற மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ஆர்டிஸ்ட்.
ஆமா.
அப்புறம் காலால் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு ப்ராமிசிங்கான ஒரு பையன், இந்த மாதிரி ரைட்டரு, இந்த மாதிரி ராயன், மாவீரன், இந்த மாதிரி நிறைய படங்களில் வந்து நம்ம டைரக்டரோட ஆங்கிளில் நம்ம ஒர்க் பண்ண போகும்போது ஒவ்வொருத்தரோட ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகிறோம். அதே மாதிரி தான் இப்போ ஒரு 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 டைரக்ஷன் டீமில் டிஸ்கஸ் பண்ண போகும்போது இதை பண்ணால் அப்போ இதை பண்ணலாமே அப்படின்ற மாதிரி ஒன்று வரும். நம்ம அதுக்காக எதுவுமே பண்ணாமல் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கே தெரியாதுல்ல நம்ம என்ன பண்ணுவோன்றது. அதனால் வர்றதில் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒரு முயற்சி ஒன்று எடுப்போம். அது எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்றதை வச்சு நம்ம கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி அடுத்தடுத்த லெவல் போகணுன்றது தான் இப்போதைக்கு ஒரு ஃபோக்கஸாக இருக்குது.
கண்டிப்பான நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்குங்க.
Thank you, thank you.
படம் ரிலீஸ் ஆகுது மே 16. உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். 11 மட்டும் இல்லை, இன்னும் நிறைய படங்கள் நீங்க நடிக்கணும். அதெல்லாம் பார்த்து நாங்க தியேட்டர்ஸ்ல என்ஜாய் பண்ணணும். அண்ட் நீங்க நினைச்சபடி அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு என்னோட சார்பா maalaimalar சார்பா ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Thank you, thank you so much your time.
Thank you. Thank you.